இப்போ வந்து விளையாட்டுத்துறை அமைச்சர் வந்து மத்திய அரசு வந்து கடை சாடினார். எப்படி அப்படின்னா, அவங்க அப்பூட்டு காசையாக கொடுக்குறாங்க அப்படின்னு. அது கருத்துக்கள் என்ன உங்க கருத்து?
இந்த முதல்ல அவங்க வந்து கண்ணாடிக்கு முன்னாடி நாலு தடவை அவர் பேச சொல்லுங்க.
கண்ணாடிக்கு முன்னே நாலு பேர்.
நின்று நல்லா நாலு தடவை பேச சொல்லுங்க, அப்ப தெரியும்.
சரிங்க சார், இப்போ முடிஞ்சு
இன்னும் நீங்க மக்கள் எல்லாம் கேட்கறாங்க ஆச்சுங்களா, எங்களுக்கு நீங்க அறிவிச்ச நிவாரணம் எங்கேன்னு கேட்கறாங்க, தேர்தல் நேரத்தை கொடுத்த அறிக்கை அந்த உத்தரவுகள் எல்லாம் என்னாச்சு, அந்த வாக்குறுதிகள் என்னாச்சுன்னு கேட்கறாங்க. இந்த நீர்நிலைக்கு பதினெட்டு கோடி ஒதுக்குறது, நூறு கோடி ஒதுக்குறது, கனிம பாதுகாப்பு பாதுகாப்பு சொன்னதெல்லாம் என்ன ஆச்சுங்கிறது அதெல்லாம் எடுத்து படிச்சு கண்ணாடிக்கு முன்னாடி கரெக்டா நீங்க சொல்லுங்க, அதுக்கு விடை கிடைக்கும்.
சார். அது மட்டும் இல்லாமல் தூத்துக்குடி மாவட்டம், தூத்துக்குடி அந்த அருகே உள்ள ஆத்தூர் பாலம், அதாவது வெள்ளக்காரன் கட்டின பாலம் இன்னும் இருக்கு.
ம்
தற்சமயம் இவங்க போட்ட பாலம் ஆத்தோட அடிச்சிட்டு போயிட்டு அந்த பகுதியில வந்து
ம் அதுதான் டிஃபரன்ஸ். அது கொள்ளைக்காரர்கள் கட்டினால் எப்படி இருக்குமோ அதுதான் இந்த இப்ப பாலம்.
இப்போ இந்த ஆட்சியை பத்தி நீங்க எப்படி ஆட்சி எப்படி சிறப்பு?
அதுதான் வெள்ளைக்காரர்களுக்கும் கொள்ளைக்காரர்களுக்கும் என்ன வித்தியாசமோ அதுதான் வித்தியாசம்.
Okay sir, thank you sir.
Okay, thank you.
Sir இப்போ வேற.